Shivani TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். போன வீடியோல நாம தசாபுத்தி சூட்சுமங்களோட சேர்த்து கோச்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்றது, அதோட பலன் எவ்வளவு இருக்கும், தசாபுத்தியோட பலன் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கோம். ஏன்னா வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை பத்தி பிறக்கிறோம், குழந்தையா பள்ளிக்கூடத்துக்கு போறோம், படிக்கிறோம், கல்லூரிக்கு போறோம், அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு வேலைக்கு போறோம், அதுக்கப்புறம் சேமிப்பு ஆரம்பிச்சோடனே நாம சும்மா இருந்தாலும் அக்கம் பக்கத்துல என்ன பண்ண வேணாங்க, என்ன பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணலையா, பொண்ணுக்கு பண்ணலையா, படிச்சு வேலைக்கு போறோமோ இல்லையோ, அது குறிப்பிட்ட ஏஜ் ஆனோன்னே திருமணம் பண்ணலையா, திருமணம் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சொந்த பந்தங்கள்ல இருந்து நண்பர்கள் அனைவரும் கேட்பாங்க. அதுல பசங்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் வேலைக்கு போற வரைக்கும், வேலைக்கு போய் கொஞ்சம் செட்டில் ஆகுற வரைக்கும் பொறுமையா இருப்பாங்க. நான் பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும் போதே ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெண் கிடைப்பது அதிகமா பிரச்சனையா இருக்கிறதுனால சொந்தத்துல ஒரு பொண்ணு கிடைச்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாவே அந்த பொண்ணு 12வது முடிச்சதுல இருந்து என்ன எப்ப கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அந்த பொண்ணு படிச்சு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப 1000 தடவைக்கு மேல கேட்டுருவாங்க. இப்படி ஒரு திருமணம் வந்து இப்படிப்பட்ட திருமணம் எல்லாருக்கும் அந்த பருவத்தில் நடக்குதா? உதாரணத்துக்கு ஒரு ஆணுக்கு 27 வயது, ஒரு பெண்ணுக்கு 24, 19 வயசுக்கு மேலன்றாங்க. இப்ப 24 27 அவருக்கு ஓரளவுக்கு மெச்சூர்டான ஒரு வயது. பெண்ணுக்கு ஒரு 24 ஆணுக்கு. ஆனா எல்லாருக்குமே அந்தந்த பருவத்துல நடந்துருதா? ஒரு சிலருக்கு சீக்கிரமா ஆயிருது, ஒரு சிலருக்கு ரொம்ப லேட் ஆகுது. இப்ப நம்ம பார்க்க போறது சீக்கிரமா ஆகிறத பத்தி இல்ல, தாமதம் தான் இங்க பிரச்சனையே. இப்ப வரக்கூடியவங்க ஜாதகம் பார்க்க நம்ம கிட்ட வர்றவங்க பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு வர்றாங்க. அதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் தாமதத்துக்கு வராங்க. இன்னொன்னு புத்திர பாக்கியம், குழந்தைகள் சந்தானங்கள், குழந்தை சந்தானங்கள் தாமதமா அமையுது, ஏன் தள்ளி போகுது அப்படின்ற ரெண்டு விஷயத்துக்கு தான் அதிகமா வராங்க. மற்றபடி தொழில் சம்பந்தமாகவோ மற்ற வீடு சம்பந்தமாகவோ வழக்குகள் சம்பந்தமாக வர்றது ரொம்ப கம்மி தான். இது ரெண்டு தான் அதிகமா இருக்கு. அதுவும் குறிப்பா 90s கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த 90களில் பிறந்தவர்கள் இதுல வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. வர்றதெல்லாம் பெரும்பாலும் இருக்கும். 80ஸும் இருக்குது, அதுக்கு முன்னால 70ஸும் இருக்குது. ஆனா அதிகமா இருக்கிறது இந்த 90களில் பிறந்தவர்களுக்கு இந்த தாமதம் இருக்கு. சரி, இப்ப தாமதம் ஒருத்தவங்களுக்கு திருமண தாமதம் ஆகுது, என்ன காரணம்? ஜோதிடத்தின் பிரகாரம் என்ன காரணம்? இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் பாத்தீங்கன்னா 90% ஆட்களுக்கு அப்படியே ஒத்து போகும். 90% ஆட்களுக்கு அப்படியே ஒத்து போகும்.
மிச்சம் இருக்கக்கூடிய 10% தான் வேறு சில காரணங்கள் இருக்கும். 90% ஆட்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சரி, என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு தெரியும் ராசினா என்ன, சந்திரன் அடிப்படையா சந்திரன் எங்க நிற்குதோ அதுதான் ராசி. லக்னம் என்பது லான்னு போட்டிருக்கும், சரிங்களா? அதுதான் லக்னம். அது சூரியனின் அடிப்படையில சூரிய ஒளி நாம பிறக்கும் பொழுது எந்த இடத்துல விழுகுதோ அதுவே லக்ன புள்ளின்னு சொல்லக்கூடியது. இந்த ராசி லக்னத்து ரெண்டுத்துக்குமே பொதுவா லக்னத்துக்கு தான் நம்ம பலன் பார்ப்போம். ஆனா சில உயிர் விஷயங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ராசி லக்னம் ரெண்டுமே, லக்னத்துல சரியா இல்லைன்னா அட்லீஸ்ட் ராசியிலேயாவது சரியா இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அதனால ரெண்டத்தையும் நம்ம வச்சு பார்க்கணும். ஸோ அதன் அடிப்படையில ராசி லக்னத்திற்கு 2, 7, 8ஆம் பாவகங்கள், 2, 7, 8ஆம் பாவகங்கள் அல்லது வீடுகள்னு கூட உங்களுக்கு புரியுற மாதிரி வச்சுக்கோங்க. இவை பாதிக்கப்படும் பொழுது 2, 7, 8ஆம் பாவகங்கள் பாதிக்கும் பொழுது ஒருத்தருக்கு திருமணம் இயற்கையாகவே தாமதமாகுது. 2, 7, 8. அப்ப ரெண்டாம் பாவகம் என்பது எதை குறிக்குது? ஒருத்தருடைய குடும்பம் அதை குறிக்குது, சரிங்களா? அந்த பாவகம் பாதிச்சு. ஏழாம் பாவகம் என்பது எதை குறிக்குது? ஒரு ஆணுக்கு மனைவியையும் பெண்ணுக்கு கணவனையும் குறிக்கும் இடம்தான் ஏழாம் இடம். இன்னும் சொல்ல போனா தாம்பத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்திற்கு பின்னான அந்த உறவு, தாம்பத்தியத்தில் முக்கியமா வந்து தாம்பத்தியம் அந்த வீடு ஏழாம் பாவகம், சரிங்களா? ரைட். அந்த பாவகம் பாதிக்கும் பொழுது ஒருத்தருக்கு திருமணம் தாமதம். அடுத்து எட்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய ஆயுள் பாவகம் பாதிக்கப்படும் பொழுது உங்க ஒருத்தருக்கு இயற்கையாவே திருமணமானது தாமதம் ஆகுது. இந்த 2, 7, 8ஆம் பாவகம். இதை விட இன்னும் ஒரு முக்கியம் என்னன்னா, சுக்கிரன் பாதிக்கக்கூடாது. எந்த ஒரு ஜாதகத்திலையும் பொதுவா எந்த கிரகங்களும், அந்த 7 கிரகங்களும், ராகு கேதுகள் வந்து கிரகங்கள் கிடையாது, நிழல்கள். 7 கிரகங்களுமே பாதிக்கும் பொழுது அதனுடைய காரகங்கள் பாதிச்சிடும். உதாரணத்துக்கு குரு பாதிக்கப்படும் பொழுது தனம் செல்வம் பாதித்தாலும் அதை விட முக்கியம் குருவினுடைய உயிர்காரகமான குழந்தை பாக்கியம் பாதிக்கும். அதே போலதான் சுக்கிரன். சுக்கிரன் ஒருத்தருக்கு பாதிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தாம்பத்தியம் பாதிக்கப்படும். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒவ்வொருமே அதே ஒவ்வொரு கிரகம் சனி பாதிச்சா ஆயுள், இப்படி ஒவ்வொரு இருக்கு. சரி, இப்ப நம்ம திருமணத்தை பத்தி தானே பார்க்க வந்திருக்கோம். சரி, 2, 7, 8 பாவகங்கள் சுக்கிரன் பாதிக்கும் பொழுது இயற்கையாகவே ஒருத்தருக்கு 30 அல்லது 33, சில பேர் 35 வரைக்குமே தாமத திருமணம் நடக்குது, சரிங்களா? சரி, இப்ப நம்ம கிட்ட பார்க்க வந்த சிலருடைய ஜாதகங்கள் தாமத திருமணம், தாமதமாய கல்யாணம் எனக்கு ஏன் தாமதம் ஆகுது அப்படின்னு கன்சல்டேஷனுக்கு வந்த சில உதாரண ஜாதகங்கள், சில ஜாதகங்கள் போடுறோம். உதாரணம்னா நீங்க வந்து உதாரணம் கிடையாது, பார்க்க வந்தவங்க அவங்களுடைய டேட்டு, டைமு, ஊரு இது மட்டும் இருக்காது. நான் வந்து உதாரணமா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சோ இப்ப முதல் ஜாதகம் வருது பாருங்க. இந்த அதாவது மேச லக்னம், 2இல் குரு செவ்வாய், 5இல் கேது, 8இல் சந்திரன், 9இல் சனி, 11இல் ராகு, 12இல் சூரியன் சுக்கிரன். பாத்துக்கிட்டீங்களா? இந்த கட்டம் வந்திருக்கும்ப்பா. சரி, இதுல பாருங்க, பார்த்தாச்சு. இப்ப இந்த பார்த்தோன்னே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்னது? குருவும் செவ்வாயும் இருக்காங்க. குரு இருக்காரே, குருவும் செவ்வாயும் எந்த டிகிரியில இணைஞ்சிருக்காங்க? ஒரு கட்டத்துல இருந்தாலும் சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது, எந்த இடத்துல இருக்கிறார். சரி, அது ஒரு பிரச்சனை செவ்வாய். அப்படியே பாருங்க, ராசிக்கு நல்லா பாருங்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கார்? சனி இருக்கிறார். ராசிக்கு 2ல சனி இருக்கிறார். அப்படியே இந்த செவ்வாய்க்கு எத்தனை பார்வை இருக்குது? 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை. தன்னுடைய 7ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறார், 8ஆம் பார்வையா யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கிறார். சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேரவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. சரிங்களா? இருவரும் பாவர்கள். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல என்ன ஆயிடுச்சு? லக்னத்துக்கு 2ஆம் பாவகம் பாதிச்சு, ராசிக்கு 2ஆம் பாவமும் பாதிச்சு. சரிங்களா? இதனால இந்த ஜாதகருக்கு தாமத திருமணம். இப்ப இந்த தாமத திருமணம் நீங்க சொல்றீங்க, பட் இந்த தாமத திருமணத்திலேயே சின்ன வயசுலயே ஒரு வாய்ப்பு வரும், வரலாம், சில பேருக்கு வரும். அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, யதார்த்தமா அவங்க சொல்லக்கூடிய அந்த ஜாதகர் என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல நான் செட்டில் ஆகிக்கிட்டு பண்றேன், இல்லைன்னா கொஞ்சம் நான் படிச்சுட்டு பண்றேன் அப்படின்னு அதை என்ன பண்ணுவாங்க, மறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாமதமாகும், ஒருவேளை அந்த நேரம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். உண்மையுமே அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணி இருக்கும் பொழுது, இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகர் பண்ணும் பொழுது திருமணத்துல பிரச்சனை வந்துடும், திருமணத்தில் பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி அமைப்பு இருப்பவர்கள் தாமத திருமணம் மேற்கொள்வதுதான் சிறந்தது. ஏன்னா சின்ன வயசுல பண்ணிட்டு அப்புறம் பிரிஞ்சு அப்புறம் ரெண்டாம் திருமணம் பண்றதுக்கு இந்த மாதிரி தாமதம் பண்றது நன்மை. இப்போ ஒரு ரெண்டாவது கட்டம் போட்டிருக்கேன் பாருங்க. இதுவும் மேச லக்னம், 2இல் கேது, 3இல் சந்திரன் செவ்வாய், 6இல் குரு, 8இல் ராகு, 9இல் புதன் சூரியன், 10இல் சனி, 11இல் சுக்கிரன். இங்க பாருங்க, லக்னத்துக்கு 8, லக்னத்துக்கு 8 ராகு, ராகுவும் ஒரு பாவர். ராகு கேதுக்கள் சனி செவ்வாய் சூரியன் இதெல்லாமே அரைப்பா. சூரியன் வந்து அரைப்பாவர், மற்ற இவங்கெல்லாம் சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் இந்த பாவங்கள்ல இருக்கும் பொழுதும் தாமத திருமணம் தான். சரி, இப்ப பாருங்க, லக்னத்துக்கு 8ல ராகு இருந்தாரு, ரைட்டு. அங்க பாருங்க, ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறாரு. ராசிக்கு 7ல, அதாவது ராசிக்கு 7 8ஆம் இடத்தோட யார் தொடர்பு கொள்றார்? செவ்வாய். அந்த ராசிக்கு 8ல யார் இருக்கார்? சனி. இது போதாதா? குடும்ப பாவகம்.
ஏழாம் பாவகம், இது எல்லாமே பாதிச்சிருக்கு. சரிங்களா? அதாவது சந்திரனோட செவ்வாய் இருந்து அது ஏழாம் பாவகத்தையும் பார்க்கிறார். ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்தது இன்னொரு கட்டத்தை பார்க்கிறோம். இன்னொரு நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தவங்களுடைய அடுத்த கட்டம் வருது பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், லக்னத்தில் ராகு. அப்ப ஏழுல யார் இருப்பாங்க? லக்னத்துல ராகு இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏழுல கேது இருப்பாங்க. சோ அதுவும் ஒரு பாவத்துவம். அடுத்தது லக்னத்துக்கு ரெண்டுல பாருங்க, சனி செவ்வாய், சனி செவ்வாய், சனி கொடூரம். ஏன்னா அந்த இடத்துல ஆட்சி, அவருடைய வீடு மகர வீடு, அவருடைய வீடு. செவ்வாய் உச்சம், கண கொடூரம். ஓகேங்களா? ரெண்டாம் பாவகம் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு சுத்தமா போச்சு. அது அப்படியே பாருங்க, அந்த ரெண்டு சனியும் செவ்வாயும் நேரா தன்னுடைய ஏழாம் பார்வையை ராசிக்கு ரெண்டாம் பாவத்தையும் பாக்குங்க, கடகத்தை. தெரியுதுங்களா? இப்போ பாதிச்சிருக்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரி இவங்க குடும்ப சாணம் பாதிச்சிருக்கு. சரிங்களா? ராசிக்கு ஏழாம் பாவகம் பாதிச்சு, லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் பாதிச்சு, ராசிக்கு ரெண்டு பாதிச்சு, லக்னத்துக்கு ரெண்டு பாதிச்சிருக்கு. சரிங்களா? ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ இன்னொரு ஜாதகம் போடுறேன், நாலாவது ஜாதகம். இப்ப இதுல பாருங்க, மகர லக்னம், லக்னத்தில் ராகு, நாலில் சந்திரன், ஐந்தில் செவ்வாய், ஏழில் குரு கேது, எட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், 12இல் சனி. இப்ப இதுல லக்னத்துல ராகு இருக்கிறது ஒரு பாவத்துவம். ஏழில் கேது இருக்கிறார், குரு இணைவை பார்த்துக்கணும். குருவும் கேது ஒரே கட்டத்துல இருந்தா கூட இந்த இடத்துல கேதுனால குரு பாதிச்சிருக்கார். சரிங்களா? ரைட். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கு ரெண்டுல பாருங்க செவ்வாய் இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தை சனி தன்னுடைய மூணாம் பார்வையில பாக்குறாரு பாருங்க. சனி எங்க இருக்காரு? தனுசுல இருந்து தன்னுடைய மூணாம் பாவகமா மூணாம் பார்வையா லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம். இப்ப ரெண்டாம் பாவகம் கெட்டு, ராசிக்கு ரெண்டாம் பாவகம் கெட்டு, லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் கெட்டுச்சு. அதுல பாருங்க, லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை, செவ்வாயினுடைய நாலாம் பார்வை இதுல விழுது. இப்போ இதுல பாருங்க எல்லா பாவமும் கெட்டு போயிருக்கு. அப்ப இவருக்கு தாமத திருமணம் பெஸ்ட். அடுத்தது பாருங்க, அடுத்து ஒரு ராசி கட்டம் 5 போடுறேன் பாருங்க. சோ இதுல பொறுத்த வரைக்கும் கடக லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழில் கேது. இந்த ராகு கேதுக்கள் வரும் பொழுதே ஒரு பெரிய பாவத்துவம். அதுக்கு அடுத்தது பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டில் சூரியன் புதன் குரு, மூணுல சனி, நாலுல செவ்வாய், அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழில் கேது, எட்டில் சந்திரன், எட்டில் சந்திரன். இப்ப பாருங்க, சந்திரனுக்கு இப்ப பாத்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருக்கிறது பாவத்துவம். சந்திரன் இதுக்கு பாருங்க, ராசிக்கு ரெண்டு பாருங்க, சனி எங்க இருந்து பாக்குறார்? இது கன்னி வீட்டுல இருந்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையா பாக்குறார். அதோடைய ரெண்டாம் பாவகம் தெரியுதுங்களா? சனி அங்கிருந்து பாக்குறார். சோ ராசிக்கு ரெண்டாம் பாவகம் கெட்டு கெட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? இப்படி இருக்க ஜாதகம் இதே தான் பாத்துக்கோங்க. 90% இந்த அமைப்புல தான் இருக்கும். உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், இல்ல உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கு தாமதம் ஆகுதுன்னா இந்த ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இதுதான் ரைட். அடுத்தது லாஸ்டா ஒரு இது பாருங்க, இது ஒரு மேசலக்கண ஜாதகம்.
பார்த்தீங்கன்னா 4இல் செவ்வாய், 5இல் சுக்கிரன், அடுத்தது பார்த்தீங்கன்னா 6இல் ராகு புதன், 7இல் சூரியன், 9இல் சந்திரன் குரு, 11இல் சனி, 12இல் கேது. ஸோ இந்த அமைப்புல இருக்கிறாங்க. இப்ப இந்த அமைப்புல பாருங்க, ராசிக்கு 8ல பாருங்க, செவ்வாய் நீச்சமாய் உட்கார்ந்திருக்காரு. செவ்வாய் வந்து நீசமாயிருக்கார். கடக வீடு தானே செவ்வாய்க்கு நீசம் உட்கார்ந்திருக்கார். சரிங்களா? லக்னத்தோட சனியும் தொடர்பு கொண்டிருக்கார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தாமத திருமணம் நல்லது. தாமதமா தான் திருமணம் நடக்கும். சின்ன வயசுல ஆயிடுச்சுன்னு குடும்பத்து பிரச்சனை, வம்பு வழக்கு இந்த மாதிரி ஆகி இரண்டாம் திருமணம் அல்லது பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா? சோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்கள நாம என்ன பண்ணணும், ஜாதகம் பார்க்கும் பொழுதே கொஞ்சம் தெளிவா பார்த்து அவங்களுக்கான விளக்கத்தை சொல்லணும். இந்த இதனால தாமதமாகுது, இது உங்களுக்கு ஒரு நன்மை அப்படின்றத சொல்லிட்டு ஓரளவுக்கு இந்த தாமத திருமணத்துல ஓரளவுக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். பொதுவா 35 வரைக்கும் ஆணுக்கும் பொம்பளை பிள்ளைங்க பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வரைக்கும் தாமதமாகும். அது ஒரு அந்த வயசுல வரும்பொழுது நிச்சயமா ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். ஏன்னா அந்த திருமணத்தினுடைய அருமை, வாழ்வின் அருமை தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்திருக்கும். அதன் பின் வரக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக அமையும். சரிங்களா? இப்ப மீண்டும் ஒரு தடவை என்ன சொல்றேன்னா, 2 7 8 ராசி லக்னம் ரெண்டுத்துக்குமே 2 7 8ஆம் பாவகங்கள் பாதிக்கும் பொழுது ஒரு தாமத திருமணம் ஏற்படும். ஓகேங்களா? இதை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அல்லது உங்க நண்பர்களுடைய அல்லது உங்க நண்பர்களுடைய குழந்தைகள், உறவினர்களுடைய குழந்தைகள் யாருடைய ஜாதகத்திலையும் செக் பண்ணி பாருங்க. அத்தனையும் 90% பேர் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். சரிங்களா? சரி, ஏற்கனவே நாம சொன்னதுதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு முக்கியமான வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க நலமுடன்.